Welcome to vadapoche YouTube channel. இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பரமேஸ்வரியோட குழந்தைங்க, என் குட்டீஸ் கூட இருக்கேன் நான். ஜாலியாக இன்னைக்கு ஃபுல்லாக ஃபன்னு நல்லா இருக்கும். ஸோ வாங்க, அவங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். பைக்கில் ட்ராவல் பண்ண போகிறோம். வா பாப்பா, வா பாப்பா, அப்பா வா வா வா.
எப்படி ஒத்த கையில ஓட்ட போறீங்க?
<laughs> போமா? தள்ளிக்க, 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 வா போ. ஏ பாப்பா வண்டி ஓட்டுறா. ஓரம் போ, ஓரம் போ, ஓரம் போ. ஏய், வருது, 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 வருது. ஏய், உருக்குடா, உருக்குடா. ஐயோ, போதும், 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 போதும். ஐயோ, போதும்டி, போதும்டி, விட்டுடி, விட்டுடி, போதும்டி, போதும்டி, போதும், போதும், போதும். விட்டுரு, விட்டுரு, விட்டுரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜாலியா ஒரு ரைடு. சிரிக்கே பிரியா பல்ல பாருங்க எல்லாரும். ஏ பிரியா சிரி பிரியா. ஏ எங்க பிரியாவுக்கு பல்லு உடைச்சிருச்சுடா, ரெண்டு பல்லு மேல. ஜாலியா போய்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தான் எங்க அத்தை கூட சந்தோஷமா இருக்கேன். எப்பயுமே எங்க வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. நாங்க சந்தோஷமா இருக்கோம்.
இவ கூட வந்து செம்மையா நேரம் போகும், ஜாலியா இருக்கும். பார்த்துட்டே வாங்க. என்ன பாப்பா, ஸ்டார்ட் பண்ணுவோம்.
விளையாடுவோம், என்ன வேணா பண்ணுவோம்.
ஜாலியா இருக்கும் என்ன பாப்பா?
ஆமா. இப்ப சரவணா ஸ்டோர் போறோம். அங்க எப்படி இருக்கும்னு நாங்க உங்களுக்கு காமிக்கிறோம்.
வாங்க நண்பர்களே,
எல்லாரும் ஒண்ணா போகலாம்.
முயற்சி திருவினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
சரவணா ஸ்டோர் போறோம்.
எங்க நம்ம போறோம்?
சரவணா ஸ்டோருக்கு போறோம்.
எங்க நம்ம போறோம்?
சரவணா ஸ்டோர் போறோம்.
வாங்க போகலாம். நான் நிறைய பேர் கேட்பீங்க, பரமேஸ்வரி மாதிரி வந்து நம்ம இந்த ஓட்டப்பல்லு பிரியாத. ஏய்! ரெண்டு பிள்ளை ரெண்டு பேருமே பரமேஸ்வரி மாதிரி தான் இருப்பாங்க. நல்லா படிப்பீங்களா ரெண்டு பேரும்? எவ்வளவு மார்க் எடுப்ப நீ? எல்லாம் எவ்வளவு மார்க் எடுப்ப?
நான் நிறைய மார்க்.
ஆ?
எங்க டியூஷன் டீச்சரே சொல்றாங்க, அவன் எழுத்துக்கள் அழகா இருக்கு.
உன் எழுத்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்களா? அத்தைய மாதிரி நல்லா எழுதுனா?
ம், சரி.
அத்தை எழுத்து பத்திரிக்கை நீனு?
ஆமா.
ஏ, நீ காட்டினில நோட்ல அத்தை உட்காந்து படிச்சுட்டு இருந்தல?
ஆமா.
எப்படி எழுதுன?
சூப்பரா எழுதுனீங்க.
ஜாலியா இருக்குல்ல?
ஜாலியா இருக்கு.
ஏய். அதான் அத்தை ஊட்டிடுவேன். இப்ப வந்த பாட்டு புது பாட்டு, ஒரு ட்ரெண்டிங் ஓடிக்கிட்டு இருக்கலாம். என்ன பாட்டு? Water packet. ஒரு பாட்டு. பச்சாவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா. ஆ, பாடு. பச்சாவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா. உசுரே பாட்டு பாடு.
உசுரே நீதானே.
நீதானே. அதுக்கு மேல தெரியாதேனே.
பாடு. உசுரே நீதானே. ஆ, கொஞ்சம்.
நீ பச்சைக்கிளி, இந்த மாமாவுக்கு நீ பாகுபலி. நான் தான் உனக்கு பாகுபலி. நான் சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
புளிப்பே புரட்டி போடுவேன் ஜாலிப்பே.
தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை உன்னை கட்டிக்கிட்டு எப்போ என்ன விடுவேன்.
ஏ ரக்கிடா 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 ரக்கிடா. ஏ போலீஸ் போலீஸ் போலீஸ். நீ போய் கை கொடு பாப்பா. போ பிரியா, ஓடு. <laughs> வா வா வா. காணா போயிடாதீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல. அந்த பக்கம் நின்னு பாப்பா. ஹரிணி இங்க பாரு, இங்க வா பாப்பா. பிரியா பிரியா இங்க பாரு பிரியா. அவள மாதிரி பண்ணு. அங்க பாரு. இரு இரு, அந்த பையன் இறங்கட்டும். இறங்கி இங்க பாரு. ஏய்.
என்ன சாப்பிடுமே மதியம்.
இந்தா வாங்க போயிருக்காங்க. இங்கே இருக்குது ஒரு மொட்டை.
ஏ சொட்டை.
மொட்டை.
ஏ சொட்டை.
போயிடு. நீ நானும் ஒண்ணு. நான் போயிருவேன் இப்ப வீட்டுக்கு. வீடு போறேன். தோசை. நான் வீட்டுக்கு போறேன். அதுக்கே மூஞ்சி இப்படி போகுது. என்ன தானா? உங்க அம்மா என்னை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா தெரியுமா? ஏய், உங்க அம்மா என்னை வந்து வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. கேளு, என்னைய சொல்லியிருக்கா கேளு. ஏய், தின்றதை காட்டினா இப்படி திரும்புற நீ. ஏய், இல்ல மொட்டை.
ஏமா சொன்ன கேட்டு தானே இருக்கேன்.
ஆ கேளு.
ஏமா சொன்ன எதுக்காக?
பலூன். ஆமா, எங்க பலூன்? காப்பேன்.
ஏய், காத்து வர விடுவியாம்டா.
பாப்பா பாய். ஏய் ஹரிணி.
ஓகே.
பாய் இல்ல.
Bye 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 bye.
கை இருக்கணும் பாண்டிய மாமா, கை இருக்கணும். முடி விட்டுறாது.